நடிகை வரலட்சுமி சரத்குமார் தனது சிறு வயதில் 5 முதல் 6 நபர்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன்னு உருக்கமா பேசிக்க தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில இப்போ 80s round நடைபெற்று வருதுங்க. இந்த சுற்றுல பெண் போட்டியாளர்கள் தங்களுக்கு கடந்த காலங்களில் நிகழ்ந்த கசப்பான அனுபவங்களை பகிர்ந்து வராங்க. அந்த வகையில போட்டியாளரான கெமி கடந்த காலங்களில் பாலியல் துன்பத்திற்கு ஆளானேன்னு கண்ணீர் விட்டு வலிய பகிர்ந்திருப்பாங்க. அப்ப உடனே நடுவராக இருக்கும் வரலட்சுமி சரத்குமார் தனக்கு நேர்ந்த கசப்பான அனுபவத்தை பகிர்ந்திருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னுடைய சிறு வயதில் அப்பா அம்மா இருவருமே என்னை மற்றவர்கள் வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்று விடுவார்கள். அப்போது 5 முதல் 6 நபர்களால் நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன். உங்கள் குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுங்கன்னு கண்ணீர் விட்டு வரலட்சுமி சரத்குமார் பேசியிருப்பாங்க. மேலும் கெமி கிட்ட என்னோட கதை தான், மேலும் கெமி கிட்ட உன்னோட கதை தான் என்னோட ஸ்டோரின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப உடன் இருந்த ஸ்னேகா வரலட்சுமி சரத்குமாரை கட்டி அணைத்து கொண்டிருப்பாங்க. அந்த ப்ரோமோடி தான் இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு.